வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரே ஒரு செய்தி தான். இன்றைக்கு இஷாரா_செவ்வந்தி கைது செய்யப்பட்டதால எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும், எவ்வளவு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, இப்படி ஒரு செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது நீங்கள் எல்லாரும் அறிவியல். இப்போ இஷாரா_செவ்வந்தி இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பிறகு காணாமல் தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளியாக இருந்தவோ, அவ எங்கே இருக்கிறான்னு தெரியாமலுக்கு ஒரு சிலர் சொல்லி கொண்டு போய் இவ இந்தியாவுக்கு தப்பி ஓடிட்டான்னு சொல்லி இந்தியாவுக்கு போன வழித்தடம் தெரியாமலுக்கு யாழ்ப்பாணத்தையோ கிளிநொச்சியோ சாவச்சேரியோ யாரும் அதிகமாக சந்தேகப்படாமல் தான் இருந்தவ. ஒரு கட்டத்துல தான் யாழ்ப்பாணத்திலேயோ கிளிநொச்சியிலேயோ சாவச்சேரியிலேயோ என்று சொல்லி சந்தேகப்பட்டு இன்றைக்கு இந்த புலனாய்வு துறையினர் மூவ் பண்ணி வந்து வடக்குல வந்ததுக்கு பிறகு இஷாரா_செவ்வந்தி போய் கைது செய்யப்பட்டது நேபாளத்தில் இருந்தாலும் அந்த வழித்தடத்தில் உள்ளவர்கள் இன்றைக்கு தான் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். இதுல பாருங்க, இன்றைக்கு ஒரு பிரதேச சபை உறுப்பினருடைய அல்லது ஒரு தவிசாளருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒருவர் ஆனந்தன் என்று சொல்லி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு வள்ளம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. கைத்துப்பாக்கிகள் துப்பாக்கிகள் எல்லாம் பிடிபடுற அளவுக்கு இங்கும் குற்றச் செயல்கள் அதிகரித்திருக்கிறது என்றதனுடைய வெளிப்பாடுதான் இந்த கனேமுல்ல சஞ்சீவவுக்கு பின்னுக்கு இஷாரா செவ்வந்தியினுடைய தேடுதல் வெளிப்படுத்துகிற விஷயமாக காணலாம். இன்றைக்கு சமீபத்தில் பாருங்க, இவ்வளவு நெருக்க வாரங்கள், இவ்வளவு போலீசார் புலனாய்வு துறையினர் எல்லாம் தேடி தேடி கைது செய்யணும் தென்பகுதியில் என்று தெரிஞ்சு கொண்டோம். யாழ்ப்பாணத்தில் அதை பற்றின எது விதமான பிரக்கையும் இல்லாமலுக்கு சில இளைஞர்கள் நட்டாமுட்டித்தனமான காட்டு முராண்டித்தனமான செயல்களில் ஈடுபட்டிருக்கணும். 2 நாட்களுக்கு முதல் ஒரு இடத்துல பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்தது என்று சொல்லியும் அங்க சட்ட விரோதமான சில செயற்பாடுகள் நடக்கிறது என்று சொல்லி போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்ப போலீசார் போன இடத்துல போய் வீட்டை சுற்றி வளைத்து பார்க்க அங்க போதைப் பொருட்கள், ஐஸ் போதைப் பொருளும் வாள்கள் மற்றும் அவர்களுடைய இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து கும்மாளம் அடித்தது கண்டுபிடிக்கப்பட்டு பிடிபட்டால் அதுல 2 பேர் முக்கியமான ஆட்கள், ஒரு 25 வயது இளைஞரும் ஒரு 22 வயதோ 23 வயது இளைஞரும் தான் குற்றவாளிகள் என்று சொல்லி போலீசார் கைது செய்து கொண்டு போய் 25ஆம் தேதி வரைக்கும் அவர்களை விசாரணை செய்ய சொல்லி நீதிமன்றத்தில் நீதவான் அனுமதி வழங்கியிருந்தவர். இப்ப பார்க்க போனால் அவர்களுடைய நடவடிக்கைகளுடைய வீரியத்தை கண்டு இன்றைக்கு நீதிமன்றம் பேந்து அடுத்த தரமாக சொல்லியிருக்குது, இன்னும் 14 நாட்களுக்கு அவர்களை தடுத்து வச்சு விசாரணை செய்யுங்கன்னு சொல்லி. இந்த பின்னணியில இன்னும் நிறைய பேர் கட்ட பஞ்சாயத்து கடன் கொடுக்கறது, வட்டிக்கு காசு கொடுத்து போட்டு காசு கொடுக்காத ஆட்களை கடத்தி கொண்டு போய் அடிக்கிறது, சித்திரவதை செய்கிறது, வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டு அந்த குளிர் காய்கிற மாதிரியான ஒரு வக்கிரத்தை வெளிப்படுத்துறது, இதுகளெல்லாம் நடந்திருக்குது. நிறைய பேர் ஒரு வருடங்களுக்கு முதல் சில சில வீடியோக்கள் நான் பார்த்திருக்கிறேன். இவ்வளவு மோசமாக தாக்குதல் இந்த வாங்குற சனங்களும் யோசிக்க வேணும், காசை நாங்கள் வேண்டுறோம் திருப்பி கொடுக்க வேணும்னு சொல்லி போட்டு இப்படியான ஒரு நெருக்கடியான ஆக்கள்கிட்ட இப்ப கடன் வாங்குறது இவ்வளவு வில்லண்டமான செயற்பாட்டை உருவாக்கும் என்று வேறாமலுக்கு போய் ஈஸியா கடன் வாங்கிடலாம் என்று சொல்லி வேண்டி போட்டு பேர்ந்து போய் நின்று ஐ குய்யோ முறையோ என்று அழுது குளர்றது. இஷாரா செவ்வந்தியை தேடி புலனாய்வுத்துறையினர் போய் பிடிச்சிட்டு நம் நேபாளத்துல அவர் போன வழித்தடத்தை தேடிக்கொண்டு வந்த இடத்துல இன்றைக்கு வந்து அராலிதுறை முகத்திலிருந்து தான், அராலிதுறை துறையிலிருந்து தான் வள்ளத்திலே அப்போ வழிக்கிட்டு போனான்னு சொல்லியும், அந்த வள்ளத்துக்கு சொந்தமானவர் ஆனந்தன் என்று சொல்லியும் அவரை போய் கைது செய்த இடத்துல அவரிடமிருந்து ஐஸ் போதைப் பொருளும் அவரிடமிருந்து 2 கைத்துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அப்போ பார்க்க என்னன்னு சொன்னால் இந்த இஷாரா செவ்வந்தி மற்றது கெகல் பத்மே இவர்களுடைய தொடர்பாடல் எல்லாம் வடக்குல எக்கச்சக்கமான காலங்களுக்கு முன்னமே தொடர்ந்து இருந்திருக்குது என்றதுதான் அறியக்கூடிய இருக்கு. இப்ப இந்த சண்டை விட்டு சண்டை முடிஞ்சு 2009ஆம் ஆண்டு முடிஞ்சு அதுக்கு பிறகு இந்த பொதுவான ஒரு வாழ்க்கை தொடங்கினதுக்கு பிறகு ஒரு 2010-15 ஆண்டுகளில் தொடங்கப்பட்ட இந்த போதைப் பொருள் வியாபாரமும் அப்போ ஒரு இடையில சொல்லி கொண்டு வந்தவ போதைப் பொருட்களை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இந்த அரசியல்வாதி சொல்லிக்கொண்டு இராணுவம் தான் செய்யுதுண்டு. இராணுவமும் அதுக்குள்ளே ஒன்றுதான். எல்லாம் இராணுவம், போலீஸு, அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒன்றா இருக்கக்குள்ள பிறகு மட்டும் என்னண்டு இராணுவத்தை மட்டும் சொல்றது. இராணுவமும் அதுக்குள்ளே ஒரு ஆக்களா இருந்திருப்பினும் ஏனென்றா இலகுவாக கடத்தி கொண்டாடுறதுக்கு வசதியான ஆக்கள் போலீஸ்காரரும் இராணுவம் என்று சொன்னோன்னே இந்த பாதாள உலக குழுவினர் அவர்களை பயன்படுத்தி இருப்பினும் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் அவைதான் தலைவரா இருந்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு கெகல் பத்ர பத்மவனுடைய போனை எடுத்து பரிசோதனை செய்யகளை பார்த்தால் அதுல தென்னிலங்கையில் உள்ள நடிகைகளுடைய படங்கள், உல்லாசமாக இருந்த படங்கள், இதுகளெல்லாம் வெளியில வருது. இவர்கள் எல்லாரும் தொடர்பா இருந்திருக்கணும். அதே நேரத்துல பெரிய பெரிய அரசியல் தலைவர்களும் அதுக்கு இருக்கணும். இந்த சினிமா நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் இருக்கணும். இப்ப போலீசார் என்ன செய்யணும் வேண்டாம், புலனாய்வுத்துறை என்ன செய்யுது? ஜனாதிபதியினுடைய கட்டளை கம்மிய கீழே உள்ளாக்கள் எல்லாரையும் அரிசி சில்லறை ஆக்களை எல்லாரையும் பரிசுத்தி பண்ணி கொண்டு வாருங்கோ, வந்து கடைசியாக பெரிய இடத்துல கையை போடலாம் என்று சொல்லி இருக்கணும் என்ற மாதிரி நான் நினைக்கிறேன். என்றபடியால் தான் இன்னும் கை வைக்கப்பட இல்லை. கை வைக்கப்படைகள் தான் நாமல் ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லி போகும். இப்ப ஏனோ தானோ எல்லாம் இருக்க முடியாது. தெற்கில் தான் இந்த பாதாள உலக குழுக்கள் போத வஸ்து இல்லை, அது இன்னும் தொடர்ச்சி தான் இப்படி பரவினது. இங்கே யாழ்ப்பாணம் முழுவதும், கிளிநொச்சி முழுவதும் எல்லாம் பரவி இன்றைக்கு முந்தின ஒரு காலத்துல யாழ்ப்பாணம் என்று சொன்னால் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தது, கிளிநொச்சி என்று சொன்னால் ஒரு நல்ல இடமாக இருந்தது. எல்லாம் மாறி போய் இப்போ முழுக்களும் வந்து ஒரு காட்டு மிராண்டிகளுடைய தேசமாகவும் வாள், பிஸ்டல், போதைப் பொருள் இப்படி இருக்கணும். இப்போ சமீபத்தில எல்லாம் சில சில குற்றச்செயல்கள் நடக்கக்குள்ள ஒரு பத்திரிகையாளரை கடத்தி கொண்டு போய் அவரை கொல்றதுக்கு முயற்சி கேட்க அவர் வழிகிட்டு ஓட்டின தமிழ் செல்வன் என்றதை நினைக்கிறேன். அவரெல்லாம் ஊடக நாங்கள் நினைச்சு நாங்கள் இவ்வளவு செல்வாக்கு இவ்வளவு வீரியமான ஆக்கள் இருக்கணுமோ இங்கே பாரதிபுரம் அந்த கிளிநொச்சி பகுதியில் என்று சொல்லி, ஏனென்றா என்னுடைய ஊரும் கிளிநொச்சி என்றுடைய அப்படி நினைச்சு கொண்டிருந்தான். இப்போ பார்த்தால் அந்த இடமெல்லாம் போய் நாங்களெல்லாம் போய் கதைக்க முடியாது. முந்தையண்டா உங்களுக்கு தெரியாத முகம் இல்லை என்று இருந்தது. இப்ப போனால் எல்லாம் புது முகங்களும் புதிய புதிய நடவடிக்கைகளும் புதிய புதிய திட்டங்களோடையும் நடந்து கொண்டிருக்குது, ஊர் நடந்து கொண்டிருக்குது. இப்ப இந்த அரசாங்கம் வேற இல்லைன்னு சொன்னால் இந்த என்ன கதியில போய் முடியுமோ என்றுதான் ஒரு நடுக்கமும் ஒரு அச்சமும் இருக்கு. இந்த அனுரகுமார திசாநாயக்காவுடைய இந்த அரசாங்கம் விராமலுக்கு முந்தைய இருந்த அரசாங்கங்கள் திரும்பவும் பழைய குருடி கதவு திறோடி என்று வந்திருந்தால், நாமல் ராஜபக்ச ஒரு வேளை ஜனாதிபதி ஆகியிருந்தால் இன்றைக்கு கிகல் பத்ர பத்மே தான் பாதுகாப்பு அமைச்சராக இருந்திருப்பார். மற்றது சம்பத் மனம்பேரி வெளிவிவகார அமைச்சராக இருந்திருப்பார். மற்ற குற்றவாளிகள் எல்லாம் அடுத்தடுத்த ஆலோசகர்களாக இருந்திருப்பினும். இப்ப ரணில் விக்ரமசிங்காவுக்கு 60 ஆலோசகர்கள் இருந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த 60 ஆலோசகர்களையும் பிடிச்சி விசாரித்தால் அவர்கள் எப்படியான ஆக்கள் என்று தெரியும். அதே மாதிரி ஆலோசகர்கள் இருந்து ஆலோசகர்களாக இந்த குற்றவாளிகள் தான் இருந்திருப்பார்கள். இன்றைக்கு யாழ்ப்பாண இளைஞர்களை அந்த போலீசார் லஞ்சம் வாங்கினா அந்த போலீசார் பிடிபட்டு போவார் என்று தெரிஞ்சு போச்சு. இது நெருக்கடியான நிலையில இருக்குது. அடுத்தடுத்த விசாரணைகள்ல விரைவுக்குள்ள இது நிச்சயமாக லஞ்சம் வாங்கின மாட்டப்பட்டு போகணும்னு சொல்லி லஞ்சம் வாங்காமலுக்கு போலீசார் விட்டுட்டாரோ அல்லது நேர்மையான போலீசாரோ தெரியல. இருந்தும் இன்றைய பாருங்க, அந்த ரெண்டு பேருடைய அந்த இளைஞர்களுடைய ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் முடிஞ்சுது. அப்ப முடிஞ்சதுன்னா இப்படித்தான் சட்டம் இதுக்குள்ள போய் இனி பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள போனால் அதுக்கு 90 நாள் இருந்து அப்படியே இருந்து வாழ்க்கையில எல்லாம் செல்லரிச்சு போற வாழ்க்கையாக போய்த்தான் முடியும். இந்த போதைப் பொருட்களும் இந்த குறுக்கு வழியில வாழ்றதும் அப்படித்தான் முடியும் என்றதுதான் இதனுடைய எடுத்துக்காட்டாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதையே செய்வோம், மகிழ்ச்சியானதையே நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.